Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் வ உ சிதம்பரனாரின் 89வது குரு பூஜையை முன்னிட்டு தென்னக மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் ஐயப்ப கார்த்திக் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வ உ சிதம்பரனாரின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சுதந்திரத்திற்காக பாடுபட்ட வஉசியின் சமுதாயத்தை இந்த அரசுகள் புறக்கணிப்பதாகவும் உரிமைகளும் பறிப்பதாக குற்றம் சாட்டிய தென்னக மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் ஐயப்ப கார்த்திக், எங்கள் சமுதாய மக்களின் உரிமையை மீட்டெடுக்க விரைவில் அரசியலுக்கு வரப்போவதாக அதிரடியான பேட்டி அளித்துள்ளார்.
நம்ம சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா சமுதாய மக்கள் எல்லாமே ரிசர்வேஷன் வாரியாக நல்லா பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு சில பேர் வெளிநாட்டில் இருந்து அப்படி போகிறாங்க. ஆனால் இதில் ஒரு 70-80% இளைஞர்கள் வந்து நல்லா படித்தும் மார்க் இருந்து கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்காம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் சமுதாயங்கள் வந்து அரசு வந்து கண்டுக்கிறதே இல்லை. அது வந்து கண்டிப்பாக அந்த ஒற்றுமை தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லா மாவட்டங்களும் ஒற்றுமையாக சேர்ந்து கண்டிப்பாக மிகப்பெரிய சக்தியாக உருவாகும். கண்டிப்பாக எங்கள் சமுதாயம் சார்ந்த தேர்தலில் வந்து எங்கள் பங்களிப்பு கண்டிப்பாக இருக்கும்.
2020
எந்த அரசு எங்களுக்கு கொடுக்குதோ அந்த அரசோட கண்டிப்பாக எங்கள் இயக்கமும் எங்கள் இளைஞர்கள் சக்தி எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்போம்.
அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். சுதந்திர போராட்ட வீரர் வ உ சிதம்பரனாரின் 89வது குரு பூஜை விழா தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லையில் அமைந்துள்ள வ உ சிதம்பரனாரின் மணிமண்டபத்திற்கு பல்வேறு அரசியல் மற்றும் இயக்கத்தினர் வந்து அவரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். அதனை தொடர்ச்சியாக தென்னக மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் ஐயப்ப கார்த்திக் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் வ உ சிதம்பரனாரின் முழு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீர வணக்க முழக்கங்களை முழங்கினர்.
தென்னக மக்கள் இயக்கம் அண்ணன் டாக்டர் KV Ayyappa Karthik, அண்ணன் டாக்டர் KV Ayyappa Karthik, தென்னக மக்கள் இயக்கம்.
இதனைத் தொடர்ந்து எங்கள் சமுதாய மக்களின் உரிமையை மீட்டெடுக்க விரைவில் அரசியலுக்கு வரப்போவதாக தென்னக மக்கள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் ஐயப்ப கார்த்திக் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
ஐயா வஉசி அவர்களின் 89வது குரு பூஜையை நோக்கி தென்னக மக்கள் இயக்கம் சார்பாக வருடம் வருடம் வருவோம். இந்த வருடமும் ஐயா மணிமண்டபத்துக்கு வந்து ஐயாவுக்கு மரியாதை செலுத்த வந்திருக்கிறோம்.
ஐயா வ உ சி மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி. பல சரித்திர புத்தகங்களிலும் சரித்திரத்திலும் அவரது தியாகங்கள் வெளிக்கொண்டு வரப்படவில்லை. எங்கள் இயக்கத்தின் நோக்கம் வந்து ஐயா வ உ சியின் அந்த உழைப்பு, நம்ம சுதந்திரத்துக்கு எவ்வளவு இருக்குதோ அதை வந்து நூல் வாயிலாகவும் மற்றபடி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டியது எங்கள் இயக்கத்தின் நோக்கமாக வைத்திருக்கிறோம். அதன்படி எங்கள் மாவட்டத்தில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேச்சு போட்டி பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் கடந்த 2-3 நாட்கள் பேச்சு போட்டி அப்படி நடத்தி பரிசுகள் வழங்கினோம். அப்படியே இளைஞர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு சுமார் 200 பேராக இயக்கம் சார்பாக மரியாதை செலுத்த வந்திருக்கிறோம்.
சரி, இன்னைக்கு தமிழக அரசு வந்து நிறைய புது பில்டிங்ஸு, பாலங்கள்லாம் கட்டுறாங்க. அதுக்கு சுதந்திர போராட்ட வீரர்களோட பெயர்களில் முன்னாடி வைப்பாங்க. இப்போ வைப்பதில்லை. அதுலேயும் குறிப்பாக நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் கட்டக்கூடிய கட்டடங்களுக்கு வ உ சி பெயர் வந்து வைக்காமல் மறைக்கப்படுகிறது. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இந்த சுதந்திரம், இந்த நாடு உருவானதுக்கு காரணமே அந்த சுதந்திர போராட்ட தியாகிகள், விடுதலை போராட்ட தியாகிகள் தான். தலைவர்களின் இதை வந்து அரசு வந்து கண்டிப்பாக அங்கீகரிக்கணும். நம்ம தூத்துக்குடி மாவட்டமே வ உ சி மாவட்டம்னு தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஏன்னா வ உ சியோட சரித்திரம்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செல்வேந்தர், சுதேசின்னு ஒரு கப்பல், வெள்ளைக்காரனை எதிர்த்து ஒரு கப்பல்லாம் அவங்களுக்கு எதிர்த்து தொழில் ரீதியாக ஒரு போராட்டம் சேலஞ்ச் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து புத்தகங்களிலும் அடுத்த வந்து திரைப்படங்களிலும் பெரிய அளவு அடுத்த தலைமுறைக்கு அது கொண்டு சேரவில்லை. ஆனால் இப்படி வந்து இப்போ விமான நிலையம், தூத்துக்குடி விமான நிலையமாக இருக்கட்டும், துறைமுகமாக இருக்கட்டும், அந்தந்த மாவட்டத்தில் அந்த தலைவர்கள், விடுதலை போராட்ட தியாகிகளின் தேசிய தலைவரோட பெயர்கள் வந்து கண்டிப்பாக வந்து அரசு வந்து அங்கீகரிக்கணும். அப்படி அரசு வந்து அங்கீகரிக்காட்டாலும் நம்ம இளைஞர்கள் இயக்கங்கள் சார்பாக அந்த இதை அரசுக்கு கோரிக்கையாக வைத்து கண்டிப்பாக புது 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 ப்ராஜெக்ட் எல்லாத்திலும் நம் தலைவர்கள் பேரை வந்து கண்டிப்பாக வந்து கொண்டு வரணும். அப்போ தான் அடுத்த தலைமுறைக்கு இந்தியான்ற ஒரு தேசம் வந்து பல சிறு நாடுகளாக இருந்தது. இதை ஒன்று சேர்த்த ஒன்று சேர்க்க போராடியவர்களில் பல பேர் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங், அந்த வழியில் நம்ம தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா வ உ சி ஐயா, இப்படி பல பேரோட சரித்திரம் மறைந்திருக்கிறது. இதை வந்து நம்ம அடுத்த ஒரு மண்டபம், அடுத்த ஒரு ப்ராஜெக்ட், ஒரு விமான நிலையம், ரயில் நிலையம், ஹார்பர், இந்த மாதிரி சொல்லும் போது தான் அடுத்த தலைமுறைக்கு வந்து இப்படி ஒரு தியாகிகள் வந்து இவ்வளவு தூரம் சுயநலம் இல்லாத பொதுநலம் கருதி வாழ்ந்திருக்காங்கன்றது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அரசு கண்டிப்பாக தேசிய தலைவர்கள் பெயர்களை வந்து கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுத்து வைக்க வேண்டும்.
சரிண்ணா, பொதுவாக வந்து அரசியல், அதாவது சுதந்திரத்துக்காக போரிட்ட ஒரு சமுதாயம் இது. இந்த சமுதாயத்திற்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்குதா? அரசியலில் பங்கு வழங்குறாங்களா திராவிட கட்சிகள்? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் நம்ம சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா சமுதாய மக்கள் எல்லாமே ரிசர்வேஷன் வாரியாக நல்லா பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு சில பேர் வெளிநாட்டில் இருந்து அப்படி போகிறாங்க. ஆனால் இதில் ஒரு 70-80% இளைஞர்கள் வந்து நல்லா படித்தும் மார்க் இருந்து கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்காம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த கஷ்டங்கள் வந்து வெளியே வரதில்லை. ஏன்னா சமுதாய ஒற்றுமை வந்து இப்போதான் சில இளைஞர்கள் மத்தியில் வந்து உருவெடுத்து வருது. அந்த ஒற்றுமை பெருசாக வரும்போது தான் அரசியல் கட்சிகளும் அரசாங்கங்களும் திரும்பி வந்து இந்த சமுதாயத்தை பார்ப்பாங்க. ஒரு சமுதாயம்னு வந்துக்கிட்டா அந்த ஒற்றுமை இருந்தால் மட்டும்தான் அந்த சமுதாயத்தை சார்ந்த நலிந்தவர்கள் கொஞ்சம் பாவப்பட்ட மக்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து 10% இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதில் வந்து நிறைய பாவப்பட்டவங்க வருமான சான்றிதழை வச்சு கவர்மெண்ட்டில் வந்து வேலை கிடைச்சிது. இது வந்து மறுபடியும் அரசாங்கத்துக்கு வந்து ஒரு ஒற்றுமையாக இளைஞர்கள் மத்தியில் வந்து ஒரு புரட்சி வந்து கோரிக்கையாக வச்சு இதை வந்து கொண்டு வந்தால் மட்டும்தான் அடுத்த தலைமுறை, இப்போ நம்ம காலங்களுக்கு பிறகும் அடுத்த தலைமுறைகளுக்கு ஒரு அரசாங்க வேலையாக இருக்கட்டும், இல்லை அரசு அங்கீகாரமாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஊருக்கே ஒரு ப்ராஜெக்ட் வரணும்னாலும் சமுதாய ஒற்றுமையை வந்து கண்டிப்பாக கொண்டு வரணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சமுதாயங்கள் வந்து அரசு வந்து கண்டுக்கிறதே இல்லை. அது வந்து கண்டிப்பாக அந்த ஒற்றுமை தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லா மாவட்டங்களும் ஒற்றுமையாக சேர்ந்து கண்டிப்பாக மிகப்பெரிய சக்தியாக உருவாகும். கூடிய சீக்கிரம் அடுத்த எலெக்ஷன்லேயே வந்து சமுதாய ஒற்றுமை வந்து பெருசாக வரும்.
நீங்கள் தேர்தல் சந்திக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக பிற்காலத்தில் கண்டிப்பாக எங்கள் சமுதாயம் சார்ந்த தேர்தலில் வந்து எங்கள் பங்களிப்பு கண்டிப்பாக இருக்கும்.
இந்த 2026 தேர்தல் வருது.
26 இன்னும் நாங்கள் ஒன்றும் டிசைட் பண்ணலை. எங்கள் சமுதாயத்துக்கு யார் வந்து அதிகமாக
சீட்டு.
அரசாங்க வேலை, வாக்குறுதிகள் முக்கியத்துவம் எந்த அரசு எங்களுக்கு கொடுக்குதோ அந்த அரசோட கண்டிப்பாக எங்கள் இயக்கமும் எங்கள் இளைஞர்கள் சக்தி எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்போம்.
சரி, ரைட் ரைட்.